Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தி பார்வையில் யாழ்ப்பாணத்தில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். சிறுமியொருவரை மூன்று வருடங்களுக்கு மேலாக பாலியல் துர்நடத்தைக்குட்படுத்தி வந்த இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விசாரணைகள் பரவலாக இடம்பெற்று வருகிறது. இன்னும் பலர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். அதேவேளை அந்த சிறுமியை பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்தி காணொளி எடுத்து வைத்திருப்பதாக தெரிவித்து மூன்று வருடங்களாக தொடர்ச்சியாக அந்த சிறுமியை பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்தி வந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் அந்த சிறுமி வழங்கிய வாக்குமூலங்கள் என்ன என்பது தொடர்பிலையும் விரிவான செய்திகளை பார்ப்போம். அதேபோல மற்றொரு செய்தியாக யாழ் பல்கலைக்கழக மாணவன் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த மரணம் தொடர்பிலையும் செய்திகளை விரிவா விரிவாக பார்க்கலாம் பாருங்கள். விரிவான செய்திகளுக்கு போறதுக்கு முதல் எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை தட்டி வச்சிருங்கோ. தொடர்ச்சியாக நாங்கள் போடுகின்ற காணொளிகள் அப்போதான் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நன்றி. வாங்க மேலதிக செய்திகளுக்கு செல்லலாம். சிறுமி ஒருவரை தொடர்ச்சியாக பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்தி வந்த பெண்கள் தொடர்பில், அதுவும் அயல் வீட்டு பெண்கள் அந்த சிறுமியை பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்தி வந்த சம்பவம் தொடர்பில் இப்போ விரிவாக பார்ப்போம். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சிறுமி ஒருவரை மூன்று வருடங்களாக பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்தி வந்த பெண் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விசாரணைகளும் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. குறித்த சிறுமி மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறையிட்டதை தொடர்ந்து இந்த விடயம் மிக மோசமான இந்த சம்பவம் தொடர்பில் வெளியாகி இருக்கிறது. சுழிபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் இந்த அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சிறுமி பதிமூன்று வயதுல இருந்து, தற்போது சிறுமிக்கு பதினைந்து வயது, பதிமூன்று வயதுல இருந்து இந்த குழுவால், அதுவும் அயல் வீட்டில் வசிக்கக்கூடிய குழுவினரால், அதுலேயும் இரண்டு பேர் பெண்கள், இந்த பெண்கள்லாம் அந்த சிறுமியை விபச்சாரத்திற்கு உட்படுத்தி பணம் சம்பாதித்து வந்திருக்கிறார்கள். அந்த சம்பவம் நடக்க அந்த சிறுமியோட வயது பதிமூணு வயது பதிமூன்று. சிறுமி பதிமூன்று வயதாக இருக்கின்ற போது அந்த வீட்டிற்கு அயலில் இருக்கக்கூடிய ஒரு இளம்பெண் இளம்பெண்ணின் வீட்டுக்கு சென்று வருவது வழக்கம். அங்கிருந்த ஆண் அந்த இளம்பெண்ணின் வீட்டிற்கு வந்த ஆண் ஒருவரோடு உறவு கொள்ள வைத்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அந்த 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 சம்பவம் இனிப்பு பண்டங்கள் வாங்கி தருவதாக கூறிய அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த பெண்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டு பெண்களால சிறுமியை விபச்சாரத்திற்கு விபச்சாரத்தை செய்யுமாறு வற்புறுத்தப்பட்டிருக்கிறார். அவர் மறுக்கின்ற போதெல்லாம் முதல் நடந்த சம்பவம், முதல் முதலாவதாக அந்த இளைஞனோடு உறவு கொள்ள வைத்த சம்பவத்தை தாங்கள் காணொளி பதிவெடுத்து வைத்திருப்பதாகவும் அந்த பதிவை டிக்டாக் தளத்தில் பதிவேற்றி விடுவோம் என்று சொல்லி மிரட்டியே அவரை தொடர்ச்சியாக இந்த பாலியல் துர்நடத்தைக்கு, அதாவது விபச்சாரத்திற்கு ஈடுபடுத்தி வந்து பணம் சம்பாதித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சிறுமிக்கு இவர்கள் பணம் எதுவும் வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுது. இந்த சிறுமி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்பி வர வீட்டை வரைக்குள்ள பா பாடசாலை முடித்து வீட்டை வர்றதை கண்டால் ஆண்கள் அந்த வீடு நோக்கி, அந்த இளம் பெண்ணின் வீடு நோ வீடு நோக்கி வருவதை வழக்கமாக்கி இருக்கணும். சிறுமி பாடசாலைக்கு போயிட்டு பாடசாலை முடி பாடசாலை முடித்து வருவதை கண்ட உடனேயே அந்த சிறு அங்கே அது அயலில் இருக்கக்கூடிய பல ஆண்கள் அந்த இளம்பெண்ணின் வீட்டிற்கு சென்று விடணுமாம். இந்த சிறுமி அங்கே வருவா, இந்த விபச்சாரம் மூ விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவதற்காக, அந்த சிறுமியோடு உறவு கொள்வதற்காக பல ஆண்கள் அந்த ப அந்த அந்த இளம் பெண்ணின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். சிறுமி பாடசாலை முடித்து வீடு திரும்புவதை கண்டாலே வாடிக்கையாளர்கள் சிலர் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த பெண்ணிடமிருந்து, அதாவது அந்த வீட்டில் அயல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணிடமிருந்து அழைப்பு வர அந்த ஆண்கள் அந்த வீட்டுக்கு செல்வதும் அந்த சிறுமியை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பண உழைப்பதுமாக அந்த இளம் பெண்களது காரியம் தொடர்ந்து வந்திருக்கிறது. வீட்டிற்கு அருகில் உள்ளவர்களாலேயே குறித்த சிறுமி இவ்வாறான துஷ்பிரயோகத்துக்கு தொடர்ச்சியாக உட்படுத்தப்பட்டு வந்திருக்கிறார். இந்த கொடுமை அனைத்தையும் தாங்க முடியாத சிறுமி தனது நெருங்கின உறவு முறையான ஒருவரிடம் சென்று தனக்கு இவ்வாறு துன்பம் நேர்வதாகவும் தனக்கு தொடர்ச்சியாக இப்படி மூன்று வருடமாக நெருக்கடி தருகிறார்கள், காசு தருவதாக கூறி கூறியே இவ்வாறு ஆண்களோடு போகச் சொல்கிறார்கள், ஆனால் இதுவரைக்கும் தனக்கு காசு எதுவுமே தரையில்லை என்று சொல்லி அந்த சிறுமி சொல்லியிருக்குது. அதே வேளை தன்னை தனக்கு இயலாது என்று சொல்கின்ற நேரமெல்லாம் முதலாவதாக உறவு கொண்ட சம்பவத்தை தாங்கள் வீடியோ எடுத்து வைத்திருப்பதாகவும் அந்த வீடியோக்களை டிக்டாக் தளத்தில் போட்டுருவோம் என்று சொல்லி மிரட்டித்தான் தன்னை இந்த தொழிலில் ஈடுபடுத்தினதாக அந்த சிறுமி அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் ஒன்றையும் சொல்லியிருக்கு. இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம், ஒரு சிறுமியினுடைய வீட்டிற்கு அருகில் வசிக்கக்கூடிய இளம் பெண்கள், ஒரு சிறுமி பாடசாலை முடித்து வந்து அயல் வீட்டிற்கு போகிறார் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கூட அங்க ரெண்டு பெண் பெண்கள் இருக்கணும் தானே, அவை பாதுகாப்பா பார்த்து கொள்ளுவினம் என்ற ஒரு நம்பிக்கையோட தான் அந்த சிறுமியை அந்த வீட்டுக்கு அனுப்பி இருக்கணும். அந்த சிறுமி தாயாருன்ற பராமரிப்பில் வாழ்ற ஒரு சிறுமி. அந்த சிறுமியை வச்சு இந்த இரண்டு இருவர் வந்து விபச்சாரத்துக்கு உட்படுத்தி வந்த சம்பவம் தான் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்துல கைது செய்யப்பட்ட மூன்றாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தைந்து வயதான ஒரு ஆண் ஒருவர், அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இந்த சம்பவம் தொடர்பில். அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தவிர அந்த கிராமத்தில் அந்த அயல் அயல் பகுதியில் வசிக்கக்கூடிய பலர் இந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. வட்டுக்கோட்டை போலீசார் இது சம்ப இந்த சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகினோம். பலர் இனி அடுத்து வரும் சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தமிழர் தாயக பகுதியில், இவ்வாறான சம்பவம் தமிழர் தாயக பகுதியில் அண்மை காலமாக இது புதிதான விடயமாக இல்லை. நாங்கள் முதல் உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும், கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதான சிறுமி ஒருவரையும் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை வந்து விபச்சாரத்துக்கு உட்படுத்தி அவர் மூலம் பணம் உழைத்து வந்திருக்கிறார் பல வருடங்களாக. அந்த அந்த சிறுமிக்கு பணம் வழங்காததை அடுத்து அந்த சிறுமி அங்கிருந்து வீட்டில் இருந்து தப்பி வந்து இது தொடர்பில் முறையிட்டதாலேயே அந்த சம்பவம் வெளியாயிருக்கு. அந்த அந்த குற்றத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த சம்பவம் நீதிமன்றத்தினூடாக தற்போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுது. இப்போ இந்த சம்பவங்கள் அதே அதே போன்றுதான் கிளிநொச்சியிலும் ஒரு விடுதி ஒன்றில் வந்து சிறுமி ஒருவரை வைத்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு, அதாவது விபச்சாரத்துக்கு உட்படுத்தி வந்த சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்ட சம்பவமும் மிக அண்மைய நாட்கள், ஒரு சில ஒரு சில மூன்று நான்கு மாதங்களுக்கு உள்ள நடந்த சம்பவம். இந்த சம்பவங்கள் அனைத்தும் அனைத்திற்கு பின்னாலும் வேறு பெண்களும் இருக்கிறார்கள். இதுல மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க அல்லது ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு சம்பவம், இந்த குற்றங்களின் பின்னால் ஒரு சிறுமிகளை வைத்து இவ்வாறான பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துகின்ற ஒரு மிக மோசமான பாரதூரமான குற்றங்களின் பின்னால் பெண்களும் ஈடுபட்டிருப்பதுதான் மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றது. ஒரு சிறுமி ஒரு பெண்ணோடு இருக்கின்ற போது அந்த சிறுமி பாதுகா பாதுகாப்பாக இருப்பார் என்ற நம்பிக்கை அந்த வீட்டாருக்கு இருக்கிறது. ஆனால் அந்த பாதுகாப்பாக இருப்பார் என்று அந்த நம்பிக்கை வீட்டாருக்கு இருக்கிறது. ஆனால் இங்கு நடந்த சம்பவங்கள் இந்த சிறுமிகளை வைத்து பெண்களே தொழில் செய்திருக்கிறார்கள். அவர்களை அவர்களே இந்த தொடர்ச்சியாக ஒரு மிரட்டலை விடுத்து இந்த சிறுமியை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்த சம்பவம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பெரிதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த பெற்றோர், இந்த குழந்தைகளை வைத்திருக்கின்ற பெண் பிள்ளைகளை வைத்திருக்கின்ற பெற்றோர் மிக மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டிய ஒன்று. பெண்கள் இருக்கின்ற வீடோ பெண்களோடு தான் பழகுகின்றார்களோ என்பதற்கு அப்பால ஒரு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு அவர்களுடைய வீடு மட்டும்தான். இது இதற்கான சான்றுகள் தான் அண்மை காலமாக நாங்கள் அறிகின்ற வெளியாகுகின்ற செய்திகளினூடாக நாங்கள் இதை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த பல குற்றங்களின் பின்னால் பெண்களும் இருப்பதாக எத்தனையோ செய்திகள் வெளிவந்தம் இருக்கின்ற நிலையில இந்த பெண் பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு அந்த குறித்த குடும்பத்தில் மட்டுமே தங்கி இருக்கிறது. அவர்களுடைய நடத்தைகள் தொடர்பில் கூடிய கரிசனை காட்ட வேண்டியது அந்த குடும்பத்தினுடைய நிலை. இந்த சிறுமி மூன்று வருடங்களாக தொடர்ச்சியாக பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டு வந்திருக்கிறார். ஆனால் தாயாருக்கு இது தொடர்பில் எந்த விதமான சந்தேகமும் வெளியாகவில்லை. அந்த சிறுமி வாக்குமூலம் வழங்கிய போதுதான் வழங்கிய பின்னர் தான் அந்த தாயாருக்கு இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வந்திருக்கிறது.
ஆகவே பெண்கள் பெண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் மிக கர மிகவும் அக்கறையாக பார்க்க வேண்டிய விடயம் தங்களுடைய பிள்ளைகளுடைய நடத்தை தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டியது பெண் பிள்ளைகளை வைத்திருக்கின்ற ஒவ்வொருவர் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அத்தியாவசியமான செயற்பாடு. இந்த சம்பவத்தில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறது அயல் அயலில் வசிக்கக்கூடிய ஆண்கள். இந்த பெண்ணை தொடர்ச்சியாக பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்துகின்ற நேரம் அங்கு சென்ற வாடிக்கையாளர்களாக அயல் பகுதியைச் சேர்ந்த ஆண்கள்லாம் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த சிறுமி பாடசாலையை விட்டு வெளியில வர்றதை கண்டுடனேயே இந்த பெண்களுக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திக்கணுமாம். சிறுமி வந்துட்டா விட்டா நாங்கள் வரலாமான்னு கேட்டு அங்கே தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திக்கணுமா. இங்கு சென்று வந்த ஆண்கள் தொடர்பில் தீவிர விசாரணைகளை வட்டுக்கோட்டை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதேபோல மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. இந்த குற்றவாளிகள், இந்த சமூக குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அடுத்ததாக நாங்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கிறார். அந்த சம்பவம் தொடர்பில் யாழ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கக்கூடிய இருபத்தி நான்கு வயதான மாணவன் ஒருவரது சடலம் மீட்கப்பட்ட நிலையில் அவருடைய அவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள், யாழ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் கொட்டகலையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான மாணவனே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். யாழ் பல்கலைக்கழகம் மற்றும் மட்டக்களப்பு பல்கலைக்கழக மாணவிகள் இருவருடன் ஏற்பட்ட காதல் தொடர்பு சண்டையில் முடிந்ததால் இவர் தவறான முடிவு எடுத்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவருடைய மரணம் தொடர்பில் வந்து யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரை நேரமும் எங்களுடைய செய்தி பார்வையோடு இணைந்திருந்த உறவுகளுக்கு நன்றி. அதில் சப்ஸ்கிரைப் செய் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை தட்டி வச்சிருங்கோ. அதேவேளை நாங்கள் போடுகின்ற செய்திகள் தொடர்பில் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கோ. மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.